Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to my channel. Friends, இன்றைக்கி வந்து கிருஷ்ண ஜெயந்தி. ஸோ அனைவருக்கும் கிருஷ்ண ஜெயந்தி நல்வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் எந்திரிச்ச உடனே ரிஷப் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் ரிஷப் டேடியும் நானும் சேர்ந்து வீடு ஃபுல்லாக வாஷ் பண்ணோம். கிச்சன் அண்டு சாமி செல்ஃபு எல்லாமே க்ளீன் பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் மூணு பேரும் தலை குளித்தோம் ஃப்ரெண்ட்ஸ். குளித்ததுக்கப்புறம் மார்னிங் வந்து பூஜை பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். மார்னிங் என்னால் வந்து எப்போயுமே பூஜை பண்ண முடியாது. அதனால் வந்து ஈவினிங் தான் பண்ணேன். அதுக்கப்புறம் ஆஃப்டர்நூன் லஞ்ச் வந்து கத்திரிக்காய் அண்ட் உருளைக்கிழங்கு பொரியல், அதுக்கப்புறம் சாம்பார் சாதம், அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சு சாப்பிட்டோம். நான்வெஜ் எடுக்கல, ஒன்லி வெஜ் தான். இந்த டைம் ஃப்ரெண்ட்ஸ் ரிஷப்க்கு வந்து கிருஷ்ணர் கெட்டப் வந்து போடலை. போன வருஷம் கொஞ்சம் லைட்டாக வந்து ட்ரை பண்ணேன், ஓரளவுக்கு வந்துச்சு. ஃபோட்டோ வேணால் அட்டாச் பண்ணுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் வந்து வண்டி ஓட்ட ஆரம்பிச்சிட்டான். இப்போ தான் அந்த வண்டி வந்து பிடிச்சி இப்படி தான் ஓட்டணும்னு கற்றுட்ருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரே சேட்டை ரிஷப், வீடியோ எடுக்க விட மாட்டேங்கிறான், ஏதாவது வேலை செய்ய விட மாட்டேங்கிறான். ஒரே சேட்டை. எங்கள் வீட்டு கிருஷ்ணரோட சேட்டை இப்படி தான். ஈவினிங் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் வந்து சாமி ஃபோட்டோலாம் நல்லா வாஷ் பண்ணி சாமி ஃபோட்டோலாம் வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என்கிட்ட வந்து கிருஷ்ணர் ஃபோட்டோ கிடையாது. அதனால் வந்து கேலண்டர் இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். கேலண்டரில் வந்து கிருஷ்ணர் ஃபோட்டோ இருந்துச்சு. அதை வந்து பாதியாக அந்த கேலண்டரை வந்து உடச்சி கிருஷ்ணர் ஃபோட்டோ மட்டும் தனியாக எடுத்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா க்யூட்டாக இருக்கார் பாருங்கள் கிருஷ்ணர். அதுக்கப்புறம் வழக்கம் போல் ரிஷப் டேடி வந்து பூ பழம்லாம் வாங்கிட்டு வந்தார். பூ பழம் எல்லாமே அழகாக டெக்கரேஷன் பண்ணி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். எல்லா சாமியும் இருக்காங்க எங்கள் வீட்டில். அதுக்கப்புறம் விளக்கு ஏற்றினேன் ஃப்ரெண்ட்ஸ். ரிஷப் ஒரே சேட்டை, அவனை வந்து அவங்க அப்பா பார்த்துக்கிட்டு இருந்தார். நான் வந்து விளக்கு ஏற்றினேன். டோட்டல் 3 விளக்கு ஏற்றுனேன் ஃப்ரெண்ட்ஸ். 3, 5 இல்லைனா 1, 7 அந்த மாதிரி தான் விளக்கு ஏற்றணும் இல்லையா? அதனால் வந்து நான் எப்போவுமே ரெகுலராக 3 விளக்கு தான் ஏற்றுவேன். ஏதாவது பெரிய ஃபங்க்ஷன்னா தான் 5 விளக்கு 7 விளக்கு ஏற்றுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கிருஷ்ணர் பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்காங்க. நேபாளில் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் வந்து கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு வந்து விரதம் இருப்பாங்க. சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே இருப்பாங்க. ஃபஸ்ட்டு வந்து யாரும் இது வரைக்கும் வந்து விரதம் இருக்கல, இருந்ததே இல்லை அப்படிங்கிறவங்க வந்து கண்டிப்பாக கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணணும் விரதம். கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு விரதம் ஸ்டார்ட் பண்ணாங்கன்னா அதுக்கப்புறம் நிறையா விரதம் வந்து நம்ம இருக்கலாம். ஸ்டார்டிங் வந்து கிருஷ்ண ஜெயந்தி அன்னைக்கு தான் விரதம் வந்து ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லி ஒரு நம்பிக்கை உண்டு நேபாளில். அப்படி தான் பண்ணுவாங்க. பட் நான் விரதம்லாம் இருக்கல ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா ரிஷப் வந்து பிரஸ்ட் மில்க் பண்ணுறான். அதனால் வந்து என்னால் பசி தாங்க முடியாது. அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நான் விரதம் இருக்கல. ஜஸ்ட்டு சாப்பிட்டோம். நான் வெஜ்ஜு தான் சாப்பிட்டோம், நான்வெஜ் எடுக்கல இந்த தடவை. கோயிலுக்கும் போகல ஃப்ரெண்ட்ஸ். வீட்லேயே விளக்கேற்றி சாமி கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு போகணுன்னு ஆசையாக இருந்துச்சு. பட் ரிஷப் டேடி வந்து கூப்பிட்டு போகல. அதனால் வீட்லேயே வந்து சிம்பிளாக சாமி கும்பிட்டாச்சு ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கிருஷ்ணர் ஃபோட்டோ, ரெண்டு விளக்கு, பூவு, அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். போன வருஷம் என்கிட்ட வந்து கிருஷ்ணர் ஃபோட்டோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து மொபைல்லேருந்து ஃபோட்டோ எடுத்து பூஜை பண்ணேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த தடவை வந்து கேலண்டரில் கிருஷ்ணர் ஃபோட்டோ இருந்துச்சு. அதனால் வந்து எனக்கு ஈஸியாக போயிடுச்சு. சூப்பராக விளக்கு எரிஞ்சிட்ருக்கு. அந்த பக்கம் முருகர் பாருங்கள், குட்டி முருகர், குட்டி கிருஷ்ணர், சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் கும்பிடுங்க. கண்டிப்பாக நம்ம எல்லாரும் நினச்சது வந்து கண்டிப்பாக நிறைவேறும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய vlog வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கனை வந்து ஆலில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து அடிக்கடி உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த vlog பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் vlogல வந்து கண்டிப்பாக மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.